Tamizhamma. என்னோடய ஸ்கூலில் எனக்கு தமிழ் பாடம் சொல்லி கொடுத்த சாந்தா அம்மா, அவங்க பேர் மாற்றிருக்கேன். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஆஃபீஸர். இப்போத்தைய இப்போத்தைய இதில் சொல்லணுன்னா வெரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அவங்க. தமிழம்மான்னு தான் பேர். பொதுவாக எல்லா ஸ்கூல்லேயும் தமிழம்மா ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. தமிழ் பாடம் எடுக்கிறவங்க வந்து மற்ற டீச்சர்ஸ் மாதிரி இருக்க மாட்டாங்க. ஈஸியாக ஏமாற்றலாம், ஈஸியாக வந்து பீரியட்ஸ் வந்து வேறு யாராவது வாங்கிக்கலாம். அவங்களோட தமிழ் வகுப்புகளை வந்து வேறு யாராவது டீச்சர்ஸ் வந்து ஈஸியாக வாங்க முடியும். பட் எங் எங்கள் ஸ்கூலில் எங்கள் தமிழம்மாவுடைய வகுப்புகள் வந்து யாரும் வாங்க முடியாது. நாங்கள் நாங்கள் வந்து அவங்கக்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நான் சொல்கிறது வந்து அடி பின்னிடுவாங்க. அடின்னா அப்படி ஒரு அடிங்க. ஸ்கேல், மர ஸ்கேல் வச்சுக்குவாங்க. மர ஸ்கேல் வச்சு இப்படி கையை உள்பக்கம் உள்ளங்கையில் அடிக்க மாட்டாங்க, திருப்பி வச்சு முட்டியில் அடிப்பாங்க. அப்படி முட்டியில் அடித்து பாடம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு தமிழ் கஷ்டம் இல்லை தான். இருந்தாலும் என்னவோ அவங்க வந்து ரொம்ப முரட்டுத்தனமான ஒரு மனுஷியாக எல்லாராலையும் பார்க்கப்பட்டாங்க ஸ்கூலில். தமிழண்ணா தமிழம்மாவினாவே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க. அவங்க உள்ளே வந்தாவே ஸ்கூலில் அவங்கள எங் எங்கள் செக்ஷன் கிடையாது, அவங்க எந்த செக்ஷன் போனாலும் சரி, இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பரவி பேச்சு ப பேச்சு பரவி எப்படின்னா யாருமே அவங்கள பார்த்தா பயப்படுவாங்க. இதில் என்னை தவிர அப்படின்னு நான் இங்கே சொல்லிக்கணும். ஏன்னா அந்த தமிழம்மா வந்து என்னுடைய சொந்த அத்தையுடைய கிளாஸ்மேட் ஒன்று. ரெண்டாவது அவங்க எங்கள் ஏரியாலே குடியிருக்காங்க, சொந்த வீடு சொந்த வீடு. ஸோ இந்த test paper, test note books இருக்குல்ல, மந்த்லி டெஸ்ட் நோட் புக்ஸு, இதெல்லாம் அவங்களுக்கு கூட கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வருவேன். அது என்ன அவங்க ப யூஸ் பண்ணிக்க காரணம், ரெண்டு பேரும் ஒரே வழியாக வருவோம். இன்னொன்று மதிய சாப்பாட்டுக்கு அவங்களோட தான் வேக வேகமாக நடப்பாங்க. இதில் எனக்கு என்ன பெருமை அப்படின்னா, எல்லாரும் ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்கிற ஒரு ஒரு ஆசிரியை கூட நான் தொடர்ந்து பயணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும். ஏன்னா அவங்கக்கிட்டேயே நான் பழகுறேன், ரொம்ப க்ளோஸாக இருக்குன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன ஒரு மாதிரி ஆஃப் ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எனக்கு ரொம்ப கெத்தாக இருக்கும் அது. அந்த வயசுக்கான ஒரு ஒரு நான் ஒரு கெத்துன்னு நினைக்கிறேன் அது. இப்போ நினச்சா அது நிஜமா சிரிப்பு தான் வருது எனக்கு, எதுக்கு இந்த சீனெல்லாம் பண்ணோம் நம்ம அப்படின்னு எனக்கு தோணுது. பட் அவங்க வந்து அத்தையோடைய ஃப்ரெண்டுங்கிறது வந்து எனக்கு ஒரு அட்வான்டேஜ். அவங்கக்கிட்ட என்னால் ஈஸியாக மூவ் பண்ண முடிஞ்சுது. இன்னொன்று வந்து அவங்க வீட்டுக்கு சில சமயம் நான் போவேன். அவங்க வந்து கிறிஸ்டியனு. ஸோ கிறிஸ்மஸ் அப்போ கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு போகிற, அதாவது இந்த இந்த பாடப்புத்தகங்கள் எடுத்துன்னு போகிறேன் இல்லையா, நோட்டு புத்தகங்கள் எடுத்துகிட்டு போவேன் இல்லையா, அப்பயே வீட்டு வெளியில் தான் நிற்பேன் நான். என்ன தான் அவங்க அத்தையோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் எனக்கு டீச்சரு, அதுவும் பெரிய ஸ்ட்ரிக்ட்டு ஆஃபீஸருன்றனால நான் உள்ளெல்லாம் போக மாட்டேன். எனக்கும் உள்ளுக்குள்ளே பயம் இருக்க தான் செய்யும். வடிவேல் மாதிரி உள்ளுக்குள்ளே பயம் இருக்கும். அப்படியே வெளியில் அப்படியே பந்தா காமிக்க வேண்டியதான். ஆனால் வெளியிலே நிற்பேன். ஆனால் வீட்டு வாசல் வரைக்கும் அவங்களுடைய இயல்பு வந்து எப்படின்னா ஒரு மாதிரி டைட்டாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே போன பிறகு அப்படியே மலர்ந்த முகம், அப்படி ஒரு சிரிப்பான ஒரு முகத்தை, அதாவது வெளியில் அந்த வாசலுக்கு வெளியில் வந்து ஒரு மாதிரி டைட்டாக இறுக்கி வச்சுருப்பாங்க முகத்தை. பட் வாசலுக்கு உள்ளே போன பிறகு அவங்களுடைய முகமே ரொம்ப சாஃப்டாகி ஒரு குழந்தை மாதிரி இருப்பாங்க. அது அதை தான் நான் உணர்ந்தேன் அந்த வயசுலேயே. நான் என்ன வகுப்பு அப்போ படித்தேன்னா, எட்டாவது ஏழாவது எட்டாவது படிக்கும்போது எனக்கு எங்களுக்கு வந்தாங்க அவங்க தமிழம்மாவா. எட்டாவது ஒன்பதாவது ரெண்டு வகுப்புலேயும் அவங்க இருந்தாங்க. அது ஒன்பதாம் வகுப்பு இப்போ முடிச்சுட்டு பத்தாவதுக்கெலாம் அவங்க இல்லை, ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் இருந்தாங்க. ரெண்டு வருஷம் அவங்க இருந்தாங்க. அப்போது அந்த வயசுல எனக்கு எனக்கு தோணுது, இந்த இந்த தமிழ் ஆசிரியை வந்து தமிழம்மா வந்து எப்படி ஒரு குழந்தை மாதிரி இருக்காங்கன்னொடனே தான் அப்போ அவங்க மேலே இருக்கிற ஈர்ப்பு அதிகமாகி அவங்க கிட்ட இருக்க பயம் விலகி அவங்களோட இன்னும் நான் க்ளோஸாக மூவ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் நான் இதை வந்து சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, சும்மானா சொல்லாத அப்படின்வாங்க. இப்போ உள்ளே போயிட்டா எப்படி ஒரு குழந்தை மாதிரி ஆகிடுவாங்க, சிரிப்பாங்க, நல்லா சிரிப்பாங்க. உள்ளே கூப்பிட்டு அணைச்சிக்குவாங்க, என்ன கட்டிக்கிட்டு உச்சி முகர்றதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்து காஃபி செம்மையாக ஒரு ஃபில்டர் காஃபி போட்டு கொடுப்பாங்க. ஃபில்டர் காஃபி குடிக்காமல் நான் அனுப்பினதே கிடையாது. ஸோ ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டு இந்த உதட்டு மேலெல்லாம் அந்த நுரை இருக்கும், அப்படி நாக்கால் வழி வழிப்பேன் நான், நொ நுரை இருக்கும். அப்புறம் அதை வந்து ஒரு சமயம் ஒரு வேளை அந்த நுரையை நான் சரியாக வழிக்காமல் என்னோடய உதடில் இருந்ததுன்னு வைங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய முந்தானியால் என்னுடைய வாயை அப்படி தொடச்சி விடுவாங்க. ஒரு புடவை மாற்றிட்டு வந்துடுவாங்க, ஸ்கூல் புடவையில் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு புடவை மாற்றிட்டு வந்து, ப்ளவுஸ் மாற்ற மாட்டாங்க, புடவை மட்டும் மாற்றிட்டு வந்து ஒரு காஃபி போட்டு கொடுக்கறதுக்காக. அந்த ஸ்கூல் கட்டிட்டு வர நல்ல புடவையில் அது செய்ய மாட்டாங்க. மாற்றிட்டு வந்து நான் உட்காந்துருப்பேன் சேர் நுனியில். தான் அந்த அந்த மரியாதை இருக்கும், ஒரு அந்த பயம்னு சொல்கிறதோட ஒரு தமிழையா தமிழம்மா கிட்ட இருக்கிற மரியாதை. அவங்கள மாதிரி தமிழ் சொல்லி கொடுக்க ஆளும் கிடையாது. அவங்க ஏன் இப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. இதில் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க அப்படி ஒரு அன்பை பொ பொழியக்கூடிய ஒரு தமிழாசிரியை, அதுவே ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா போட்டு பின்னி படல் எடுக்கிற ஒரு ஒரு அம்மாவாக அவங்க இருப்பது வந்து எனக்கு வந்து அந்த இப்போ வரைக்குமே அது ஏன்னு எனக்கு புரியல. ஒன்று வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லை, அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான், அவங்களுக்கு குழந்தை இல்லை. நான் வீட்டுக்கு போகும்போது என்னை உச்சி முகர்ந்து உச்சி முகர்ந்தாங்க அப்படின்னு நான் இப்போ நினைக்கும் போதெல்லாம் அது குழந்தை இல்லாதது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அதே தமிழம்மா ஏன் வந்து ஸ்கூலில் அவ்வளோ குழந்தைங்கள பார்க்கும்போது ஏன் அவங்க அப்படி இல்லைன்னு எனக்கு தெரியல.
அந்த மாதிரி ஒரு கான்ட்ரடிக்டரியான ஒரு ஒரு குணம் இருக்கிற ஒருத்தங்க. இப்போது கிளாஸுக்கு வந்தாலுமே சரி, நான் தான் கிளாஸ் லீடரு. கிளாஸுக்கு வந்தாலும் சரி ஃபஸ்ட் ரோவில் உட்கார எல்லாம் பயப்படுவாங்க மோஸ்ட் அவங்களோட பீரியடில். நான் ஃபஸ்ட் ரோவில் தான் எப்பயும் உட்கார்றது. ஃபஸ்ட் ரோவில் உட்காந்தேன்னா அவங்க அவங்களுக்கு நேராக உட்காருவேன். அவங்க காலுக்கு நேராக கீழே தான் உட்காருவோம் அப்போல்லாம் நாங்கள். ச இது கூட பெஞ்செல்லாம் கிடையாது, கீழே உட்காந்து அவங்க காலுக்கு நேராக உட்காந்துருப்பேன் நான். மண்டையில் அடித்தாங்கன்னா எனக்கு தான் மண்டை பொழக்கும் ஃபஸ்ட்டு. ஆனால் நல் நான் தான் எதிரில் உட்காந்துருப்பேன், எனக்கு அடி கொடுக்க மாட்டாங்க. ஒன்று நான் ஹோம்ஒர்க் கரெக்டாக முடிச்சிடுவேன். தமிழ் அவங்க என்ன சொல்லித்தராங்களோ அவங்க சொல்கிறத செஞ்சுருவேன். ஸோ அதனால் அதாவது நான் வந்து புத்தகம் எடுத்துகிட்டு போகிறேன், நோட்டு புத்தகங்கள் எடுத்துகிட்டு போகிறேன், எங்கள் அத்தையோட ஃப்ரெண்டோட அண்ணன் பொண்ணு, அத்தையோட அண்ணன் பொண்ணு அப்படிங்கிறதுனாலலாம் வந்து எனக்கு ப்ரிவிலேஜஸ் கிடையாது. நான் ஒழுங்காக அந்த வேலையை முடிக்கிறதுனால, கிளாஸ் லீடராக இருக்கனால என்னை யாரும் சுட்டி காட்டக்கூடாதுன்னு நான் ஒழுங்கு மரியாதை எல்லா வேலையும் செஞ்சுருவேன். ஸோ இப்போது இந்த இதனால் நான் அடி வாங்குறது அவங்கக்கிட்ட கிடையாது. பட் மற்றவங்க அடி வாங்கும்போது அப்படி வயிற்றுல புளியை கரைக்கும், அப்படி பக்குன்னு இருக்கும், நெஞ்செல்லாம் படப்படக்கும், அப்படி அடிப்பாங்க. முட்டி போட வைப்பாங்க, அடிப்பாங்க. அவங்க அடிக்கும்போது ஒரு முரட்டுத்தனமாக ஒரு அடி, அப்புறம் வந்து பல்லெல்லாம் கடிச்சிக்கிட்டு ஒரு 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 வில்லன் ஒரு மாதிரி வெறிய வெறியான மாதிரி அடிப்பாங்க. அது ஏன் அப்படி அடிக்கிறாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் தமிழம்மாவுடைய இன்னொரு முகம் எனக்கு தெரியும். அந்த முகத்தை தான் நான் ரொம்ப விரும்பினேன், ரொம்ப விரும்பினேன். அது அதில் வந்து அவங்க எவ்வளவு நல்லவங்கன்ற எண்ணம் தான் எனக்கு இருக்குமே தவிர, நீங்கள்லாம் படிக்கலை, நீங்களாம் தப்பு செய்கிறீங்க, அதனால் அடி வாங்குறீங்க அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு அப்போ என்னோடய நண்பர்கள் மேலே இருந்ததே தவிர, தமிழம்மா மேலே எந்த குறையும் இல்லை. அவங்க வந்து நல் ஸ்கூலில் வந்தால் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், அப்போ தான் பசங்க நல்லபடியாக வருவாங்கன்னு நினைக்கிறாங்களே தவிர, அவங்களுக்கு எந்தவித உங்கள் மேலே ஒரு எந்தவித கோபமோ எதுவுமே கிடையாது. நீங்களாம் ஒழுங்காக பண்ணி படிச்சுட்டு வந்தீங்க, அவங்க சொல்கிறத ஒழுங்காக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் அடங்க அடி கிடைக்காது அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இவங்க மதியானம் லஞ்சுக்கு கூட அவங்களுக்கு அவங்க கூட தான் வீட்டுக்கு போவேன். அதாவது நான் வந்து ஒரு ஒரு தெரு திரும்பி ஒரு ரைட்டில் திரும்பிடுவேன், அவங்க நேராக போகணும். நேராக போனால் லெஃப்ட் சைட்லேயே அவங்களுக்கு வந்த மெயின் ரோட்லேயே அவங்களுக்கு வீடு. நான் அவங்களோடய வேகமாக வருவேன். இந்த வேக நடை கூட நான் சின்ன வயசில் அவங்களோட போனதுனால தான். வேக நடை நடக்கிற அளவுக்கு ஒரு ஸ்லிம்மான ஒரு உடல் அமைப்பு அப்படின்னு சொல்ல முடியாது தமிழம்மாவுக்கு. கொஞ்சம் குண்டா குள்ளமாக தான் இருப்பாங்க. ஆனாலும் வேக நடை, அதுவும் புடவை கட்டிட்டு, இப்போல்லாம் சுடிதார் போட்டுகிட்டே நம்மளால் வேகமாக நடக்க முடியல. அப்போல்லாம் வந்து சுடிதாரே கிடையாது. அவங்க புடவை கட்டிட்டு வேகமாக மதியானம் சாப்பா சாப்பாடை போயிட்டு திரும்ப ரிட்டன் வருவாங்க. அவங்க ரிட்டன் வரும்போது மோஸ்ட்டாக நாங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய டைமு என் டைமும் வேறு மாதிரி இருக்கலாம். அவங்க எப்போ வராங்கன்னு கூட எப்பயாவது மீட் பண்ணோன்னா ரெண்டு பேரும் ஒன்றா வருவோம். இல்லைன்னா நான் தனியாக வருவேன், அவங்க தனியாக வந்துடுவாங்க. ஆனால் பட் போகும்போது ஒரு ஒரு முறையும் அவங்களோட தான் நான் போவேன். அதுக்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, தமிழம்மாவோட போகிறது ஒரு கெத்து இல்லை, அது ஒன்று. இன்னொன்று, போகிற இடம் வந்து ஒரு இடத்துல வந்து ரொம்ப அமைதியாக யாருமே வரமாட்டாங்க. மாடுகளுக்கு கீழே அந்த இது குழம்புல இது அடிப்பாங்கள்ல, இரும்பு அடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி அந்த இடம் இருக்கும். அங்கே வ போகிற வழியிலலாம் அந்த மாடுகள் படுத்திருக்கும். பெரிய பெரிய மாடுகளை படுக்க வச்சு காலில் அந்த இது அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்மெல், லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும். அப்புறம் ஒரு பார்க் இருக்கும். அந்த அந்த இடத்துலலாம் வந்து ஒரு அமைதி நிலவும். ஒரு பிஸியான ரோடு கிடையாது அது, ஒரு சர்டைன் ஏரியா மட்டும். அங்கே எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். யாராவது ஏதாவது குழந்தைங்கள தூக்கிட்டு போகிறவங்க, இதை நம்ம வீட்டில் பயமுறுத்தி அனுப்புறதுக்கு ஆள் இருக்காங்களே, அப்பா அம்மா கூப்பிடுறாங்க இங்கே வான்னு சொன்னால் அப்போ அவங்க பின்னாடி போயிடக்கூடாதுன்னெலாம். ஸோ அந்த பயம் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ அப்போ டீச்சரோட வந்தாக்கா தமிழம்மாவோட போனால் அந்த பயம் கிடையாது. ரிட்டர்ன் என்ன பண்ணுவேன், வேறு வழியாக வருவேன். ஒரு வேளை அவங்க இல்லைன்னா வேறு வழியாக வருவேன். இல்லை நம்ம எங்கள் ஸ்கூல் பசங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இல்லாதவங்க யாராவது கூட முன்னாடி நடப்பாங்க இல்லையா, அவங்க கூடவே பின்னாடி நடந்து போகிறது, அந்த வேலையெல்லாம் பண்ணுவேன். தனியாக இருக்க தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன். நம்மளுக்கு அந்த அளவுக்கு வீட்டில் நம்மளை டியூன் பண்ணியிருப்பாங்க. ஸோ தமிழம்மாவை பற்றிய ஒரு சிறிய எண் எண்ணங்கள், நினைவுகள்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மிகவும் அன்பான ஒரு தமிழம்மா எனக்கு. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, என்னோட தமிழம்மா இவங்க. நன்றி, வணக்கம்.